முக்கனிகள் உங்க எல்லாருக்குமே தெரியும். மா, பலா, வாழை. கேட்கறதுக்கே இனிப்பா இருக்கும். இன்னும் கொஞ்சம் இந்த டயபெட்டிக் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையான ஒரு விஷயம் அது. ஓகே, சாப்பிடக்கூடாது, கலோரிஸ் ரொம்ப அதிகம். இந்த மூணுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்னா, இந்த மா, வாழை இந்த இரண்டும் எல்லா இடங்கள்லையும் வளரக்கூடியது. ஆனா பலா அப்படி கிடையாது. அதுக்கு வந்து முறையான வடிகால் வசதி இருக்கக்கூடிய மண், மணல் இதெல்லாம் வேணும், செம்மண் தேவைப்படுது. மித வெப்ப மண்டலங்கள்ல தான் பலா வளரும் முதல்ல. ஓகே, இது எவ்வளவு பழமையானது அப்படின்னா, ஒரு 3000 ஆண்டுல இருந்து ஒரு 6000 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அதனுடைய அவ்வளவு பழமையானதுன்னு சொல்றாங்க. ஓகே, பலா மரத்துடைய தாயகம் இந்தியா. இங்கிருந்து தான் Burma, Thailand, Indonesia, Philippines, Ilangai, Vietnam, Malaysia போன்ற நாடுகளுக்கெல்லாம் அது போயிருக்கு. சீனால என்ன பண்றாங்கன்னா, இது இந்த ரோட்டுடைய இரண்டு பக்கமும் அதை நட்டு ஒரு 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 அலங்காரமாகவும் வச்சிருக்காங்க. ஆனா பழங்களும் அதுல கிடைக்குது. நீங்க தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா டாப் 3 அப்படின்னா கன்னியாகுமரி, கடலூர், திண்டுக்கல். அதிக பரப்பளவுல பலாப்பழம் விளையுது அப்படின்னு சொன்னா அது கன்னியாகுமரியில தான் அதிக. ஆனா இந்த பலாப்பழம்னு உடனே நமக்கு நல்லா தெரிஞ்ச ஊர் அப்படின்னா ரொம்ப பாப்புலர் எது அப்படின்னா பண்ருட்டி பலா. அதுதான் ரொம்ப பாப்புலரான ஒரு விஷயம். அங்க எப்படின்னா வீட்டுக்கு வீடு அதை வளர்க்கக்கூடிய முறை இருக்குன்னு சொல்றாங்க அங்க பண்ருட்டியில. ஓகே, அதுல பூக்கக்கூடிய பூக்கள் கூட தனித்தன்மை கொண்டது. அதாவது ஆண் பூக்களா இருக்கட்டும் பெண் பூக்களா இருக்கட்டும் தனித்தன்மை கொண்டதுன்னு அவங்க வந்து சொல்றாங்க. அதாவது ஆண் பூக்களை பொறுத்த வரைக்கும் அது மலர்ந்து மகரந்தம் சிந்தின உடனே ஏன்னா அது காஞ்சு கருப்பாகி உதிர்ந்துரும். அது பெண் பூக்கள் எப்படி அப்படின்னு சொன்னா உருண்டை வடிவத்துல தோன்றி கருவுற்ற பிறகு அது பருத்து காயாக மாறுதுன்னு சொல்றோம். ரொம்ப உறுதியான ஒரு மரம் அது. அதனால பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்ப இசைக்கருவிகள் கூட இப்ப மிருதங்கம், தவில், மத்தளம், பறை போன்ற இசைக்கருவிகளை வடிவமைக்கிறதுக்கு, செய்யறதுக்கு, ஒலி கூட்டுவதற்கு இந்த பலா மரத்துடைய அந்த நமக்கு மரங்கள் உதவுது நமக்கு. ஓகே, பலாப்பழங்களின் ராணி எது அப்படின்னு கேட்டா பண்ருட்டி பலா தான் பலாப்பழங்களின் ராணி அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் இந்த பலாப்பழத்தை எப்படி சொல்றாங்கன்னா, முள்ளுக்கோட்டைக்குள் மோகினி அப்படின்னு சொல்லி அப்படி சொல்றாங்க. ஓகே, ஸோ பலாப்பழம் வந்து அதாவது தேன் மாதிரி இருக்கும், அந்த அந்த டேஸ்ட்ல இருக்கும்லாம் கூட சொல்லுவாங்க. ஓகே, அவ்வளவு டேஸ்டான விஷயம்தான். அதை பற்றி நிறைய விஷயங்கள் நாம இன்னைக்கு.